அலமது இல்லா எல்லாமல்ல அல்லாஹமின் நல்லடியார்களே சமீபத்தில் பத்திரிக்கையில் டிவிக்களில் ஒரு செய்தியை நாம் படித்திருக்கோம் அது சென்னையில் கிண்டி மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை ஒருவர் குத்திடுறார் இது பெரிய பிரச்சனையாகி மருத்துவர்கள்லாம் ஸ்டைக்கு முறை கொண்டு செய்திருக்கிறாங்க இதில் நிறைய முக்கியமான விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறேன் இது மாதிரி ஒரு மருத்துவர் தவறே செய்திருந்தாலும் இந்த மாதிரி வன்முறையை கையில் எடுக்கிறது கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் மருத்துவர் தவறு செய்திருப்பார் என்று சொன்னால் அதுக்கு மேலே உள்ள டாக்டர்கிட்ட டீன் இருக்கார் அங்கே சொல்லலாம் அல்ல அதே இல்லைன்னா மருத்துவத்துக்கு என்று அமைச்சர் இருக்கிறார் அவர்கிட்ட சொல்லலாம் அல்லது முதல்வர்கிட்ட கோரிக்கை விடலாம் இதெல்லாம் கோரிக்கையெல்லாம் வச்சு இந்த காலத்துலங்க நடக்குது முதல்வருடைய தனிப்பிரிவு என்றெல்லாம் வைத்து தான் இருக்கிறாங்க அதெல்லாம் புகார் பண்ணால் நடக்கிறது இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இது மாதிரி நாம் கையில் எடுக்கலாம் இந்த கத்தி குத்து போன்ற இந்த வன்முறைகள் எடுப்பதை யாருமே என்ன செய்வதில்லை ஏற்றுக்கொள்வதில்லை எல்லாரும் பரவலாக முதலமைச்சர் உட்பட எல்லாருமே இதை கண்டித்திருக்கிறாங்க ஆனால் இதை இன்னொரு ஒரு கோணம் பக்கத்தில் பார்க்க தவறி இருக்கிறாங்க அதை யாரும் கவனிக்கல ஒருவர் கத்தி எடுத்து குத்தும் அளவுக்கு என்றால் என்ன காரணம் ஏன் அவர் கத்தி எடுத்து போனார் அதை அவர்களுடைய உறவினர்கள் அவருடைய தாய் அவருடைய சகோதரர்கள்லாம் பேட்டியில் அதில் சொன்னதனுடைய சாரம்சம் என்னன்னு சொன்னால் அந்த டாக்டர் அதிகார திமுருடன் நடக்கிறார் சுருக்கமான வாசகம் எங்களை யாரையும் மதிப்பதில்லை எது கேட்டாலும் ஒழுங்கா சொல்றது இல்லை அப்படிங்கிறதான் அவங்களுடைய குற்றச்சாட்டு அதன் காரணத்தினால்தான் அவர் கத்தி எடுத்து குத்துனார் இது வந்து அவர்கள் சொல்வதில் கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருந்தாலும் ஒரு சின்ன நியாயம் இருப்பது தெரிகிறது அதில் ஒரு மருத்துவமனையில் கொண்டு போய் ஒரு நம்ம சேர்த்தோம் சொன்னால் அந்த உறவினர்கள் அந்த நோயாளியை காப்பாற்ற வேண்டும் என்று தான் நினைப்பாங்க அதில் மருத்துவர்கிட்ட போய் சண்டை போட மாட்டாங்க ஏன்னா மருத்துவர்கிட்ட போய் சண்டை போட்டோம்னா நம்முடைய நோயாளிக்கு வந்து அது பாதிப்பை ஏற்படுத்துன்னு கண்ணியமாக மரியாதையோடு தான் நடப்பாங்க இதுதான் யதார்த்தமான ஒன்று அவர் கத்தி எடுத்து குத்துறவர் மனநலம் படித்த என்று பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர் கத்தி எடுத்து குத்துற அளவுக்கு அவர் என்ன நடந்து கொண்டார் மரியாதை இல்லாமல் நடக்கிறாரு ஒழுங்கான பதில் சொல்றதில்லை அந்த கோபம்தான் கத்தி எடுத்து குத்தும் அளவுக்கு அவர் நடந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதையும் சேர்த்து என்ன செய்ய வேண்டும் விசாரிக்கப்பட வேண்டும் கத்தி எடுத்து குத்துனது எவ்வளவு பெரிய குற்றமோ அதே போன்று இவ்வளவு கோபத்தை ஏற்படுத்தும் விதத்தில் அந்த மருத்துவர் நடந்தாரா செவிலியர்கள் நடந்தாங்களா வேறு எந்த மருத்துவர்கள் மீதும் குற்றச்சாட்டு இல்லை இவர் மேலே தான் குற்றச்சாட்டு இதுக்கு முக்கியமான காரணம் என்ன ஏன் வந்து மருத்துவர்கள் அரசு ஊழியர்கள் மற்றவர்களை வந்து அவமதிக்கிற மாதிரி நடக்கிறாங்க எல்லாம் ஓசியில் இவங்க மருத்துவம் செய்கிறாங்க இது சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம் இலவசமான இலவச பேருந்து பெண்கள் போகும்போது ஓசியில் தானே வந்து என்று கண்டக்டர் சொல்லி அந்த நடத்துறது மேலே பெரிய பிரச்சனை ஏற்பட்டது அது அலட்சியமாக ஒரு பிச்சை போடுவதை போன்ற ஒரு வாசகத்தை சொல்கிறார் இவங்க அரசு ஊழியர்கள் எல்லாரும் இந்த இலவசமாக செய்கிறதுன்ற ஒன்றையே அவங்களே அலட்சியமாக பார்க்கும் போக்கு நிறைய இருந்திருக்கு இது உண்மையிலேயே இலவசமாக செய்வது இல்லை அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய வரி பணத்தில் தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம என்ன செய்யும் இலவசமாக வரும் நம்ம பணம் கொடுத்துருக்கோம் ஒரு பிச்சைக்காரம் இருந்து பெரிய கோடீஸ்வர வரையிலையும் அத்தனை பேரும் வரிகட்டுகிறார் நேரடியாக மறைமுகமாக வரி கட்டுறோம் நம்மளாம் கட்டோம்னா இன்கம் டேக்ஸு வருமான வரி தான் கட்டுறதுங்க மாதிரி நினைக்கிறோம் அது இல்லாத வரிகள் எல்லா ஏழையும் பிச்சைக்காரன் ஒரு பிஸ்கட்டு போய் சாப்பிட போனான்னு சொன்னால் அந்த பிஸ்கட்டுக்கு பதினெட்டு சதவீதம் வரி இருக்கு பத்துருவான்னா ஒரு ரூபா எண்பது வயசு அவன் என்ன செய்கிறான் வரி கட்டுறான் வரி இல்லாமல் எதுவுமே கிடையாது எல்லாத்துலேயும் ஜிஎஸ்டி இருக்குது மாநில அரசு வேறு கொடுக்கணும் மத்திய அரசுக்கு கொடுக்கணும் எல்லாமே நாம் கொடுத்த அந்த வரியில் இருந்து தான் இந்த மருத்துவருக்கு மற்றவர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறாங்க இலவசம் அல்ல நம்முடைய வரி பணத்தின் மூலம்தான் கொடுக்குறோம் அதன் மூலம்தான் அவங்க சம்பளத்தை என்ன செய்கிறார்கள் வாங்குகிறார்கள் என்பதை அவங்களுக்கு உணர்த்தணும் எந்த அரசு ஊழியராக இருந்தாலும் நம்ம வரி கட்டவில்லை என்றால் எந்த ஆட்சி வந்தாலும் சரி அந்த கட்சியினுடைய நிதி பணத்துல இருந்தா கட்டுறோம் சம்பளம் கொடுக்கறாங்க நம்முடைய வரி பணம் வரி பணம் கட்டணா ஒன்றும் சம்பளம் கிடையாது அப்ப ஏழை எளியவர்கள் அத்தனைவர்கள் இருந்தும் வரி தான் கொடுக்கிறார்கள் என்பதை அந்த மருத்துவர் மற்றவர்களுக்கு கொடுத்தோம் சொன்னா மரியாதையோட நடத்துவாங்க இதே மருத்துவர் தனியார் இடத்துல இருக்கின்ற பொழுது எவ்வளவு கண்ணியமாக மரியாதையை நடத்துறாங்க ஏன் அரசாங்க ஆஸ்பத்திரி இருந்தால் மட்டும் அப்படி ஆகுது இது ஓசியில் வர்றாங்கன்னு நம்ம ஓசி அல்ல இவர்களெல்லாம் கொடுக்கும் வரி தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்ற எண்ணத்தை அரசு உங்களுக்கு நல்லது போடலையாவது எழுதி போடுங்க மக்கள் ஏழை எளியவர்கள் உட்பட அனைவர்களும் தரும் வரி பணத்தில் தான் இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுதுன்னு எழுதி வச்சு ஓராண்டு டெய்லி பார்த்துட்டு வரட்டும் கையெழுத்து போடக்கூடிய இடத்துல வரட்டும் அப்படி இருந்தால் கண்ணியமாக மரியாதையாக இது எல்லா டாக்டரும் அப்படின்னு இல்லை நல்ல டாக்டர்கள் இருக்கிறாங்க மரியாதையுடன் நடத்தக்கூடியவர்கள் அழகாக புரிய வைக்கக்கூடியவர்கள் டாக்டரில் இருக்கிறாங்க செவிலியரில் இருக்கிறாங்க ஒரு சிலர்கள் இது மாதிரியும் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள் இதை யாரும் கவனிக்கலை இதை யாரும் கண்டிக்கவும் இல்லை ஏன் இப்படி நடக்கிறீர்களா இல்லையா இதை விசாரிங்கன்னு எதுவுமே சொல்லலை உடனே மருத்துவ சங்கம் உடனே பாஞ்சு வருது என்ன ஸ்டைக்கு இன்னைக்கு செய்தி என்ன அதே கிண்டி மருத்துவமனையில் ஒருவர் இறக்கிறார் உறவினர்கள் என்ன கொடுத்தாங்க டாக்டர்கள் வரல அதனால தான் இறந்துட்டான் நீங்கள் ஸ்ட்ரைக் செய்வதற்கு என்ன காரணம் இவர் குத்துட்டாருன்னா மற்ற நோயாளிகள் என்ன தப்பு செஞ்சாங்க அவங்க உங்களை கத்தேர்த்து குத்து வந்தாங்களா அவங்களுக்கு நாங்கள் பார்க்க மாட்டோம் புற நோயாளிகளை பார்க்க மாட்டோம் அவசர பிரிவுக்கு மட்டும் பார்ப்போம் மற்றவர்கள் எல்லாம் பார்ப்பது இல்லை என்று உடனே வச்சு கட்டிட்டு வராங்க என்ன செய்யணும் யார் தப்பு செய்தார்களோ அவர்களை கண்டிப்பது தான் நியாயம் இறைவன் என்ன சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான் ஃபைதா குள்தும் அதிலும் அளவுக்கானதா குருபா சொந்தக்காரனா இருந்தாலும் நீதமானதை பேசு நீதமாக நட ஏன்னா அல்லாஹுத்தலாம் நீதமாக நடப்பதை அல்லாஹ் நேசிக்கிறார் எது நீதா ஒரு தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா நீ வேற வழியில் ஆர்ப்பாட்டம் பண்ணு வெளியில் உட்காந்து உண்ணாவிரதம் இருங்க போங்க மருத்துவமனைக்காக வேண்டி அவசரத்துக்கு வர்றவங்க கஷ்டத்துக்கு வர்றவங்க அவங்களையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்வது ஒரு நியாயமானா யாரோ ஒரு செஞ்ச தப்புக்காக வேண்டி இப்படி இது வந்து இவங்க மட்டும் மட்டுமல்ல மட்டும் மட்டுமல்ல எல்லா சங்கங்களும் என்னன்னா என் ஜாதிக்கார என்னுடைய வேலை செய்யக்கூடியவன் அவனே தப்பு செஞ்சான்னு நினைத்தா இருந்தாலும் என்ன செய்கிறார்கள் போராட்டத்தில் இறங்குறான் சில போராட்டங்கள் நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் என்ன தப்பு செஞ்சுச்சு அதுல அரசாங்கமா கத்தி எடுத்து குத்து குத்த சொன்னாங்க உடனே உடனடியாக கைது செஞ்சிட்டாங்க கைது செய்ததற்கு மேலே என்ன செய்ய வேண்டும் அப்புறம் நீதிமன்றம் இருக்கிறது அதை விசாரிச்சு அதுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுப்பாரு அது எல்லாமே கரெக்டாக தான் ஒழுங்காக குத்திய புத்தியவனை வந்து காப்பாத்திட்டாங்க வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னாலும் பரவாயில்லை ஆனாலும் என்ன மருத்துவ சங்கங்கள் மக்களை பாதிக்கும் விதத்தில் என்ன செய்கிறார்கள் இப்படி நடக்கிறாங்க மருத்துவ சங்கங்கள் மற்ற சங்கங்கள்ல என்ன அநியாயமாக ஒரு அரசு நடந்தால் போராட்டம் பண்ணுங்க உங்களுக்கு சரியாக ஊதியம் தரவில்லை என்றால் போராட்டம் பண்ணுங்க வசதி வாய்ப்பு செய்யலா போராட்டம் பண்ணுங்க இது நியாயம் இது இந்த மாதிரி போராட்டம் நடத்துகின்ற நீங்கள் ஒரு செவிலியர் எப்படி நடக்கணும் ஒரு மருத்துவர் எப்படி நடக்கணும் சொல்லி கொடுத்துருக்கீங்களா கண்ணியமா நடக்கணும் மரியாதையாக நடத்தணும் சொல்லி கொடுத்துருக்கீங்களா ஊழியர் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகள்கிட்ட போய் கேளுங்க அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் எப்படி நடக்கிறார்கள் கண்ணியமா நடக்கிறானா மரியாதை கொடுக்கறானா அப்போ என்ன இரண்டு தரப்புலையும் பார்க்கணும் இது எப்படி குற்றமோ அதே போன்று அவமரியாதையாக நடத்துவது மரியாதை இல்லாமல் ஒரு நோயாளியை நடத்துவரும் அதுவும் ஒரு பெரிய குற்றம் அப்போ அதையும் விசாரித்து அவர் அப்படி நடந்திருப்பார் என்று சொன்னால் அவர் மேலையும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதுதான் நியாயமானது ஆனால் அப்படிப்பட்ட நியாயமான கருத்துக்களை யாருமே சொல்ல எதிர்கட்சிகளும் உடனே பாஞ்சி வந்துட்டு பார்த்திங்களா பாதுகாப்பு இல்லை அது இல்லை இது இல்லை என்று சொல்லுகிறார்களே தவிர இவர் என்ன தப்பு செய்தார் என்று கேட்கல அப்ப இரண்டு விதத்திலையும் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும் இவர் செய்வது தவறு இருக்குமானால் அதை தூண்டியவர் அது மாதிரி நடப்பதற்கு நடந்தவர் அவரும் ஒரு குற்றவாளி தான் அதையும் விசாரித்து நியாயமான முறையில் நடக்க வேண்டும் எல்லாம் அல்லாஹு தாலா அனைத்து விஷயங்களிலையும் நாம் அனைவரும் நியாயமாக நடப்பதற்கு அருள் புரிவானாக இருந்தால் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்